அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் மந்திர லாவண்யா. அன்பர்களே, இன்னைக்கு நம்ம முக்கியமான தகவலை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோ பதிவு. நம்முடைய ஸ்ரீ மகாசக்தி மந்திராலயம் பாட்டையன் ஆன்மீக அறக்கட்டளை அரசு பதிவு பெற்ற நிறுவனமாக செயல்பட்டு வர்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நம்முடைய ஸ்ரீ மகாசக்தி மந்திராலயத்துடைய அஃபீஷியல் ஃபேஸ்புக் ஐடி மந்திர லாவண்யா அப்படிங்கிற என்னுடைய முகநூல் ஐடியும், மந்திர உலகம் குழு அப்படிங்கிற நம்முடைய ஃபேஸ்புக் குழுவும் மட்டும்தான் என்னுடைய கட்டுப்பாட்டில் என்னுடைய மேற்பார்வையில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இரண்டு ஃபேஸ்புக் ஐடிகள். இந்த ஐடியை தவிர வேறு எந்த விதமான முகநூல் கணக்குகளையும் நம்முடைய மந்திராலயத்திலிருந்து நாம் பயன்படுத்துவது இல்லை. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய நம்முடைய பெயரை வைத்து நிறைய ஐடிகள் உருவாகி இருப்பதாக எனக்கு தகவல் கிடைச்சிருக்கு. அதன் அடிப்படையில் நம்முடைய இந்த ரெண்டு ஐடியை மட்டும்தான் நாம் என்னுடைய கட்டுப்பாட்டில் நம்முடைய மகாசக்தி மந்திராலய குருகுலத்திலிருந்து பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஒரு விஷயம். இரண்டாவது, நம்முடைய தொடர்பு எண் மற்றும் வாட்ஸ்அப் எண்ணாக nine six double five zero four six seven eight nine அப்படிங்கிற இந்த ஒரே ஒரு தொடர்பு எண் மட்டும்தான் நான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறேன், நம்முடைய மந்திராலயத்தில் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். இந்த ஃபோன் நம்பரை தவிர வேறு எந்த விதமான ஃபோன் நம்பரோ அல்லது வாட்ஸ்அப் நம்பரோ நமது மந்திராலயத்திற்கு கிடையாது. இந்த ஒரே ஒரு எண் மட்டும்தான் நம்முடைய மகாசக்தி மந்திராலயத்தின் அஃபீஷியல் கான்டாக்ட் நம்பர். அதனால் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டி இருந்தால் இந்த ஒரே ஒரு எண்ணில் மட்டும்தான் தொடர்பு கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் நம்முடைய மகாசக்தி மந்திராலயத்திலிருந்து யாருக்கும் அவர்களாக ஃபோன் செய்து பேச மாட்டார்கள், அல்லது நானும் பேச மாட்டேன். வரக்கூடிய அழைப்புகளை ஏற்போம், அழைப்புகளுக்கு பதில் சொல்வோம், வாட்ஸ்அப்பில் வரக்கூடிய மெசேஜ்களுக்கு பதில் கொடுப்போம், அவ்வளோதான். ஏன் அப்படின்னா வேறு எண்களிலிருந்து மகாசக்தி மந்திராலயம் என்று பேசினாலோ அல்லது வேறு வாட்ஸ்அப் எண்களிலிருந்து பேசினாலோ தயவுசெய்து அதை நாங்கள் இல்லை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அதே சமயத்தில் ஸ்ரீ மகாசக்தி மந்திராலயம் தானா என்பதையும் உறுதி செய்துங்கள். இரண்டாவது விஷயம். மூன்றாவதாக, நம்முடைய அலுவலகம் சென்னை, திருச்சி, மதுரை, பெங்களூர் நாலு இடங்களில் செயல்பட்டுட்டு வருது. அந்தந்த சமயங்களில் நான் எந்த இடத்தில் இருக்கிறேன் என்பதை உறுதிப்படுத்தி கொள்ளவும். ஏன்னா மாசத்துல சில சமயம் திருச்சியில் இருப்பேன், சில சமயம் மதுரையில் இருப்பேன், சில சமயம் பெங்களூரில் இருப்பேன், சில சமயம் சென்னையில் இருப்பேன். இப்படி நாலு இடங்களில் மட்டும்தான் நம்முடைய மகாசக்தி மந்திராலயம் செயல்பட்டுட்டு வருது. எந்த ஊர், என்ன மொபைல் நம்பர், எந்த வாட்ஸ்அப் எண், இதை உறுதிப்படுத்திக்கங்க. அதே சமயத்தில் மந்திரலாவண்யா தான் பேசுறதா அப்படிங்கிறதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நம்முடைய மகாசக்தி மந்திராலயத்தின் அஃபீஷியல் தொடர்பு எண்ணுக்கும் அஃபீஷியல் ஃபேஸ்புக் எண்ணுக்கும் அஃபீஷியல் வாட்ஸ்அப் எண்ணுக்கும் மட்டுமே தொடர்பு கொள்ளுங்கள். அஃபீஷியல் வெப்சைட் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். W W W dot Mahasakthi Mantralayam dot காம்னு அடித்தாலே நம்முடைய அஃபீஷியல் வெப்சப் வெப்சைட் வரும். அதில் எல்லா தகவல்களுமே நம்ம கொடுத்துருப்போம். அதே சமயத்தில் நம்முடைய ஸ்ரீ மகாசக்தி மந்திராலயத்துடைய அலுவலக நேரம் அப்படிங்கிறது காலை பத்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை மட்டுமே. ஏன் அப்படின்னா காலையில் ஆறு மணிக்கும் ஃபோன் பண்ணுறீங்க, ஒம்பது மணிக்கு ஃபோன் பண்ணுறீங்க, ஒம்பதரை மணிக்கு ஃபோன் பண்ணுறீங்க, நைட்டு எட்டு மணிக்கு மேலே ஃபோன் பண்ணுறீங்க. இந்த மாதிரிலாம் தயவு செய்து பண்ணாதீங்க. அலுவலக ஆஃபீஸ் டைம்ங்கிறது நைட்டு பத் காலையில் பத்துலேருந்து நைட்டு எட்டு மணி வரைக்கும் மட்டும்தான் ஃபோன் காலை அட்டன் பண்ணுவோம். அப்புறம் நிறைய தடவை ஃபோன் பண்ணிவிட்டு நாங்கள் ஃபோன் பண்ணோம் எடுக்கலை, உங்கள்கிட்ட இருந்து தகவல் கிடைக்கல அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. ஒர்க்கிங் டே, அதாவது ஒர்க்கிங் டைமில் நாங்கள் எப்போ அலுவலகத்தில் இருப்போமோ, நான் எப்போ அலுவலகத்தில் ஃப்ரீயாக இருப்பேனோ அப்போ நீங்கள் ஃபோன் பண்ணால் மட்டும்தான் என்னால் எடுத்து பேச முடியும். மற்றபடி என்ன அலுவலகத்தில் இருக்கக்கூடியவங்க பதில் சொல்லுவாங்க, இப்போ பேசுங்க, அப்போ பேசுங்க, அரை மணி நேரம் கழித்து பேசுங்க, ஒரு நாள் கழித்து பேசுங்க, குருமாதா வெளியே போயிருக்காங்க, ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து பேசுங்கன்னு மற்ற நம்முடைய அலுவலகத்தில் இருக்கிறவங்க பதில் சொல்லுவாங்க. அதை விட்டுட்டு எனி டைம் கால் பண்ணுறது, எப்போ வேணாலும் கால் பண்ணுறதுனா இது இந்த மகாசக்தி மந்திராலயம் மற்றும் மாந்திரீக குருகுலங்கிறது ஒரு குருகுலமாக செயல்பட்டுட்டு வருது. எங்களுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது, எங்களுக்குன்னு ஒரு ரூல்ஸ் இருக்குது, அதுபடி தான் எல்லாருமே செயல்படுறோம். எங்களுக்கு காலையில் பத்து மணிலேருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் மட்டும்தான். ஏன் இந்த டைமை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதும் உபாசனைகள் கொடுப்பதும் மாணவர்களுடைய விஷயங்களை கேட்பதும் எல்லாமே இந்த டைமில் நாங்கள் பயன்படுத்திக்கிறோம். அடுத்து எங்களுக்கான பர்சனல் பூஜைகள், எங்களுக்கான விஷயங்கள், எங்களுடைய பூஜைகள், எங்கள் தெய்வத்துக்குரிய பூஜை முறைகள் எல்லாமே நாங்கள் இந்த டைமுக்கு அப்புறம் தான் ஒதுக்கி வச்சு செஞ்சுட்டு இருக்கோம். அதனால எப்போ வேணாலும் கூப்பிடலாம், எப்போ வேணாலும் பதில் சொல்லுவாங்க அப்படிங்கிற எண்ணத்தை மாற்றிட்டு காலையில் பத்து மணியிலிருந்து இரவு எட்டு மணி வரை மட்டுமே ஃபோன் கால்களுக்கு பதிலளிப்போம். அதுக்கு மேலே நாங்கள் யாருமே ஆஃபீஸில் ஃபோன் அட்டன் பண்ண மாட்டேன். முக்கியமாக நான் அட்டன் பண்ணி பேச மாட்டேன். நான் பேசலைன்னா நம்ம மந்திராலயத்தில் இருக்கிற நபர்கள் யாரும் பேச மாட்டாங்க, யாருமே ஃபோன் அட்டன் பண்ண மாட்டாங்க. அப்புறம் ஃபோன் அட்டன் பண்ணல அட்டன் பண்ணலன்னு அதை ஒரு குறையாக சொல்லிட்டு இருக்கக்கூடாது. ரெண்டு விஷயம். மூணாவதாக, மகாசக்தி மந்திராலயத்தில் முழுமையாக உபாசனைகள், இப்போ பிரச்சனைகள், பிரச்சனைக்கான தீர்வுகள், இந்த மாதிரியான விஷயங்களை தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். முதல்ல மகாசக்தி சக்தி மந்திராலயம்னா என்ன, அது எப்படி செயல்படுது, நாங்கள் எந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுத்துட்ருக்கோங்கிறத யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில், நம்முடைய வெப்சைட்டில் எல்லாமே போட்டிருக்கோம். இதெல்லாம் முதல்ல பாருங்க, இதெல்லாம் பாருங்க. உங்களுக்கு என்ன தேவை, என்ன விதமான விஷயங்கள் உங்களுக்கு உங்களுக்கு இப்போ பிராப்தத்தில் இருக்குது, இதெல்லாமே கொஞ்சம் யோசனை பண்ணிவிட்டு ஃபோன் பண்ணுங்கள். சும்மா ஃபோன் பண்ணி ரேண்டமாக ஃபோன் பண்ணி பத்து இடத்துல கேட்குற மாதிரி இங்கேயும் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பதில் வராது. உங்களுக்கு என்ன தேவையோ அதை பேசுங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேளுங்க, உங்களுக்கு என்ன டவுட்டோ அதை கிளியர் பண்ணிக்கங்க, அவ்வளோதான். அதுக்காக தான் நம்ம காலையில் பத்து மணிலேருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் நம்ம டைம் கொடுத்துருக்கோம். அதை விட்டுட்டு அன்டைமில் ஃபோன் பண்ணுறது, காலையில் விடிய காலையில் ஃபோன் பண்ணுறது, இந்த மாதிரி தயவுசெய்து இந்த மாதிரி வேலைகளை செய்யாதீர்கள். ஏன்னா இது பூஜையில் இருக்கக்கூடிய எங்களுக்கும் மற்ற வேலைகளுக்கும் பாதிப்பு அமைது. அதனால தான் இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். நம்முடைய மகாசக்தி மந்திராலயம் அஃபீஷியலாக யூஸ் பண்ணுற ஃபேஸ்புக் ஐடி, அஃபீஷியலாக யூஸ் பண்ணுற மொபைல் நம்பர், அஃபீஷியல் வெப்சைட், இதுக்குள்ளே மட்டும்தான் எங்களுடைய பதில் இருக்கும். மற்றபடி வேறு எந்த விதமான முகநூல் கணக்குகளுக்கோ அல்லது தொடர்பு எண்களுக்கோ நாங்கள் பொறுப்பல்ல. அதை முழுமையாக தெரிவித்துக் கொள்வதற்காகத்தான் இந்த பதிவு. இவ்வளவு நாள் நீங்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுத்திருக்கிறீர்கள். அந்த ஆதரவை மேலும் மேலும் அதிகப்படுத்தவும், மக்களுக்கு சிறப்பான சேவைகளை செய்யவும், தெய்வீக கலையை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கவும், சாமானிய மக்களுக்கும் தெய்வம்னா என்ன, தெய்வீகம்னா என்ன, அதனுடைய தெய்வத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடிய விஷயங்கள்னா என்ன, சித்தினா என்ன, உபாசனைனா என்ன, உபாசன தெய்வங்கள் வாழ்வியலில் என்னென்ன மாற்றங்களை எல்லாம் கொடுக்கும், அந்த வாழ்வியல் மாற்றங்கள் நம்ம எவ்வாறெல்லாம் உணர்ந்து கொள்ளலாம், அதன் மூலம் பயன்பெறலாம் அப்படிங்கிறத நம்ம மக்களுக்கு தொடர்ந்து கொடுத்துட்டு இருப்போம். அந்த பணி மேலும் மேலும் தொடரும். நன்றி, வணக்கம்.